இவ என்ன செஞ்சாலும் மசிய மாட்டேங்கிறாளேன்னு 4-5 ரவுடி பசங்களை எங்க வீட்டுக்கு அனுப்பி கல்ல எரிஞ்சு எங்க அப்பாவோட மண்டையை உடைச்சிட்டாரு. ஏதோ சினிமால காப்பாத்த வர ஹீரோ மாதிரி இவரே ஓடி வந்து இவர் அனுப்புன ரவுடிகளை அடிச்சு துரத்திட்டு என்கிட்ட நல்ல பேர் எடுக்கலான்னு நினைச்சாரு.
காயத்ரி, நான் தான் ஆள் அனுப்பணும்னு யார் சொன்னது?
நீ அனுப்புன ஆள் தான் சொன்னான்.
யார் அந்த ஆளு?
ராஜா.
காயத்ரி, இது உண்மை கிடையாது, பச்சை பொய். நான் அப்படிப்பட்டவன் கிடையாது.
உங்க முகமுடி கிழிஞ்சிருச்சு. இனிமே இங்க யாரும் நம்ப மாட்டாங்க.
காயத்ரி, எனக்கு நீ என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற.
சும்மா இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். நீதான் செஞ்ச நீதான் செஞ்சன்னு 100 தடவை சொல்லுவேன்.
ஏய், சொல்லிட்டே இருக்க, பேசிட்டே இருக்க, அரைஞ்சு பல்ல கட்டி.
தம்பி தம்பி வேண்டாம் தம்பி.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
தம்பி
விடுங்க.
என்ன தம்பி நீங்க?
எங்கம்மா போனோம்? அம்மா எங்க போனோம்?
நேரா போங்க.
May I know what is your hobby?
I spend most of my leisure time with Mr. Shidney.
Oh, Shelton. Me too.
Really? Which book do you like?
If Tomorrow Comes.
Oh, <laughs> very nice.
Krishna, நான்
கிருஷ்ணா MA படிச்சிருக்கான், ரைஸ் மில் வச்சிருக்கான்.
நீங்களே MA தான் படிச்சிருக்கீங்க. நான் உங்களை மீறி எம்ஃபில் படிச்சா நல்லாவா இருக்கும்?
நான் எம்ஏ படிச்சேனா? யார் சொன்னது?
நீங்க MA படிக்கலையா?
நான் நான் 10ஆம் கிளாஸ் ஃபெயிலு. நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? ஃபெயில் ஆனதுக்கு அப்பா பெல்ட் எடுத்து உரி உரின்னு உரிச்சாரு. அண்ணி கொண்டு போய் மில்ல சேர்த்தாரு. அண்ணில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மில்லுல தான் இருக்கேன்.
எப்ப நீங்க என்ன ஏமாத்துறீங்கன்னு தெரிஞ்சதோ அந்த நிமிஷமே உங்களை என் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன். எனக்கு உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. என் பின்னாடி வராதீங்க.
ஐயோ, நான் சத்தியமா சொல்றேன், என் அம்மா சத்தியமா சொல்றேன், நான் உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கவே இல்லை. இந்த படிப்பு விஷயம் எனக்கு ஒண்ணுமே புரியல.
எப்படி புரியும்? குடும்பமே கும்பலா சேர்ந்து ஏமாத்த திட்டம் போட்டவங்களாச்சே. எங்க வீட்டுக்கு மொட்டை கடுதாசி போட்டு எங்களை எல்லாம் குழப்பி காரியம் சாதிக்கிறவங்க உங்க வீட்டுல தானே இருக்காங்க.
யாரடி, யாரு மொட்டை கடாசு போட்டது?
அந்த லெட்டர் யார் எழுதுனான்னு தெரியும், அவ்வளவுதானே? அவ்வளவுதானே? நான் தான் அந்த லெட்டர் எழுதுனேன்.
என் பேரு கிருஷ்ணன். படிக்க வேண்டிய வயசுல நான் படிக்கல. ஆனா இப்ப படிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம்.
இங்க என்ன நடக்குது? My God!
என்னடி என்னடி துள்ற?
மாமா நீ உள்ள போங்க.
கிருஷ்ணன் தான் இப்படி எல்லாம் கலாட்டா பண்ண சொல்லி சொன்னாரு. நிறைய பணம் வேற தரேன்னு சொன்னாரு.
சொல்லிட்டே இருக்க, பேசிட்டே இருக்க, அரைஞ்சு பல்ல கட்டி.
எங்கம்மா போனோம்? சரியா சொல்ல மாட்டேன்றீங்களே.
நிறுத்துங்க, இங்க நிறுத்திடுங்க. எவ்வளோ?
30 ரூபாம்மா.
இந்தாங்க.
மேடம், பாக்கி வாங்காம போறீங்க.
என்ன காயத்ரி இந்த நேரத்துல சொல்லக்கூட இல்ல? காயத்ரி, காயத்ரி,
எவ்வளவு நாள் ஆகும்?
என்ன சொல்ற?
எவ்வளவு நாள் ஆகும்னு கேட்டேன்.
எதை பத்தி கேக்குறேன்னு தெரியல காயத்ரி.
எனக்கு டைவர்ஸ் கிடைக்க எவ்வளவு நாள் ஆகும்னு கேட்டேன்.
காயத்ரி, நான் தான் அன்னைக்கே சொன்னேனே.
நோ நோ, நான் இனிமே யார் பேச்சையும் கேட்க தயாரா இல்ல, கேட்கவும் மாட்டேன். எனக்கு இமீடியட்டா டைவர்ஸ் வேணும்.
வரேன் வரேன். யார் இப்படி விடாம காலிங் பெல் அடிக்கிறது? வாங்க மாப்பிள்ள வாங்க. ஏன் வாசல்லே நின்னுட்டீங்க?
காயத்ரி இல்லையா?
இல்ல மாப்பிள்ள, நீங்க வந்து உட்காருங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
வேண்டாம், காயத்ரி வீட்டில் இல்லாத நேரத்தில் நான் உள்ளே வந்தா அது அவ்வளோ நல்லா இருக்காது.
ஐயோ மாப்பிள்ள, அவ ஏதாவது தெரியாம பேசிருப்பா, அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க.
இல்லை அத்தை, காயத்ரி என் மேலே ரொம்ப கோவமா இருப்பா.
கோவமா இருக்காளா? ஏன் ஏன் மாப்பிள்ள, மறுபடியும் அவ ஏதாவது வந்து உங்ககிட்ட சண்டை போட்டாளா?
ஆமா அத்தை.
நினைச்சேன், அவளுக்கு மண்டையில மூளையே கிடையாது. பெரிய படிப்பு படிச்சுட்டோங்கிற திமிர்ல ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கா.
ராஜே, நீ கொஞ்சம் சுமாரு. இதுல வேற ஏதோ விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வேற ஒண்ணும் இல்லையே மாப்பிள்ள.
இல்லை அத்தை. ஆமா, நீங்க என்னை மன்னிக்கணும். அது கோவப்பட்டு நான் காயத்ரி அடிச்சிட்டேன்.
என்னது, என் பொண்ணு அடிச்சியா? என்ன காரியம் பண்ண நீ? என்ன தைரியம் உனக்கு? ஓடி வந்துட்ட. என் பொண்ணு அடிக்கிற அளவுக்கு உனக்கு என்ன தைரியம் கொடுத்தது?
மாமா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
என்ன பண்றவா?
மாமா,
உனக்கு என்ன தைரியம் இருக்கணும்? நான் பெத்த பொண்ண நானே கை நீட்டி அடிச்சதுல நீ அடிச்சிருக்கனா உனக்கு என்ன திமிரு இருக்கணும்?
நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க மாமா.
என்னடா நீ என்னடா சொல்றது, நான் என்னடா கேட்கறது?
நான் என்ன சொல்றேன்னு கொஞ்சம் கேளுங்க மாமா. மாமா, அந்த ராஜாவும் ரவுடி பசங்க வீட்டுல வந்து கலாட்டா பண்ணாங்களே, அதை நான் சொல்லிதான் பண்ணேன்னு அவன் காயத்ரி கிட்ட சொல்லியிருக்கான். காயத்ரி அதை நம்பி நேரம் மில்லுக்கு வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் அசிங்கமா பேசிட்டா. அதான் கோவம் வந்து நான் அடிச்சிட்டேன் மாமா.
ஏண்டா அதே தான்டா நானும் செஞ்சேன். என் பொண்ணு அடிச்சுட்டு என்கிட்டயே வந்து அதை தைரியமா சொல்ற மாதிரி என்ன திமிருடா உனக்கு?
மாமா இதை பாருங்க, நான் சொல்றது தயவுசெய்து நம்புங்க. நான் வேணுட்டே பண்ணல மாமா, ஏதோ ஒரு கோவத்துல அப்படி பண்ணிட்டேன். அது தப்பு நினைச்சுதான் நான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன் மாமா.
ஏண்டா செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இங்க வந்து மன்னிப்பு கேட்க வந்தியா? நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கு ஒரு கல்யாணம், ஒரு பொண்டாட்டி, ஒரு கேடா.
இல்ல மாமா, மாமா நான் சொல்றது கொஞ்சம் நீங்க.
நீங்க என்னங்க நீங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு?
இந்தாங்க.
காயத்ரி, கோவத்துல தெரியாம அடிச்சிட்டேன், மன்னிச்சிரு காயத்ரி. இதை பாரு, நான் பண்ண தப்பு தான். இனிமேல் நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் காயத்ரி. மன்னிப்பு கேட்க தான் வந்திருக்கேன். சத்தியமா சொல்றேன், இனிமேல் நான் உன்னை அடிக்கவே மாட்டேன் காயத்ரி. காயத்ரி, காயத்ரி, நான் சொல்றதை கொஞ்சம்
ஏய், இனிமே இந்த ஜென்மத்துல உன் மூஞ்சில முழிக்க மாட்டானா? இந்த பாரு, ஒழுங்கு மரியாதையா போயிடு, இல்லைன்னா நானே உன்னை அடிச்சு கொன்னுடுவேன்.
மாமா, ஒரு நிமிஷம் மாமா. காயத்ரி, காயத்ரி, நான் சொல்றது நம்பு காயத்ரி. நான் தப்பு பண்ணல காயத்ரி. ராஜாவை நான் அனுப்பல, அவன் போய் சொல்றான்.
ஏய் போடா, போங்கறல்ல,
காயத்ரி.
அப்பா,
என்ன பண்ணுறீங்க?
எல்லாம் உள்ள வா, போங்கறல்ல,
அப்பா வேற என்ன செஞ்சிருக்க மாட்டாருப்பா.
மாப்பிள்ளை என்ன நீங்க?
ஓ.
என்னப்பா?
அவர் உயிர் போனாலும் பரவாயில்ல, உன் புள்ள நல்லா இருக்கணும்னு சொல்றாரு. நான் தாலி இல்லாம வாழ விரும்பல. நீ எனக்கு மடிப்பிச்சு போடுறியம்மா.
கரு நல்லா வளர்ந்துருச்சு. இப்ப கலைச்சா அது உங்க உயிருக்கே ஆபத்தாயிடும்.
ஐயோ, என்னடி என்ன காரியம் செஞ்சுட்டு இருக்க நீ? புள்ளத்தாச்சி பொண்ணு பப்பாளி பழம் சாப்பிடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாது? எதுக்குடி சாப்பிட்ட? உன்னை தாண்டி கேக்குறேன், சொல்லு, எதுக்குடி சாப்பிடுற?
சாப்பிடணும் போல ஆசையா இருந்தது.
ஏண்டி, பப்பாளி பழம் சாப்பிட்டா வயித்துல இருக்கிற புள்ளைக்கு ஆபத்துன்னு அன்னைக்கே சொன்னேன்ல,
சொன்ன
அப்புறம் எதுக்குடி சாப்பிட்ட?
புடிச்சிட்டு சாப்பிட்டேன்.
அடி பாவி, அப்பா உனக்கு உன் புள்ள முக்கியமா தெரியலையா? உன்னை இப்படியே விட்டா நீ சரிப்பட மாட்ட. வா என் கூட வா முதல்ல நீ.
அம்மா,
அக்கா, உங்க பொண்ணு என்ன காரியம் செஞ்சிருக்கான்னு கொஞ்சம் கேளுங்க.
என்ன விசாலாட்சி, என்னாச்சு?
என்ன ஆச்சா? இவ்வளவு வருஷம் கழிச்சு வேற குழந்தைய பார்க்க போறோம்னு சந்தோஷத்துல நம்ம இருக்கோம். இவ நம்ம தலையிலேயே கல்ல தூக்கி போட பாக்குறாக்கா.
ரஞ்சினி, என்ன?
சொல்லுடி, பார்வதி அம்மா கேக்குறாங்கல்ல, சொல்லு. பப்பாளி பழத்தை சாப்பிடுறாக்கா. நல்ல வேளை 2 வா சாப்பிடறதுக்குள்ள நான் புடிச்சிட்டேன். இல்லைன்னா குழந்தை என்ன ஆயிருக்கும்? நான் கேட்டா புடிச்சிருக்கு அதான் சாப்பிட்டேன்னு சொல்றேன். எதெல்லாம் பிடிச்சிருக்கும் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் என்கிட்ட சொல்ல சொல்லுங்க. நான் எல்லாத்தையும் சமைச்சு போடுறேன், சாப்பிடட்டும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வில்லங்கமான வேலையெல்லாம் இதோட நிறுத்திக்க சொல்லுங்க. என்னடி நான் சொல்றதுல காதுல விழுந்துச்சா இல்லையா? கல்யாணமாகி புள்ள பெற போறவளுக்கு கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்கா? எப்படி ஆடாம அசையாம நிக்கிற பாருங்கக்கா. நீங்களாச்சும் கொஞ்சம் நல்ல புத்தி சொல்லுங்கக்கா.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலம்மா.
எனக்கு எப்படி கலக்கிறதுன்னு தெரியலம்மா. ஆமாம்மா, அப்பாவுக்கு அப்படி ஆயிடும்னு கேள்விப்பட்டதுல இருந்து எனக்கு குழந்தை பெத்துக்கிற ஆசையே போயிடுச்சு. எனக்கு இந்த குழந்தை வேண்டாமா, அப்பாதான் வேணும். நீ என்ன வளர்த்த அம்மாவா இருந்தாலும் பெத்த அம்மாவுக்கு சமமா தான் நான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன். நீங்களும் அன்னைக்கு என்கிட்ட கை நீட்டி மடிப்பிச்ச கேட்டப்போ நான் முடியாதுன்னு சொன்னா நான் ரொம்ப நன்றி கெட்டவள் ஆயிடுவேன். அப்படி வாழ எனக்கு விருப்பமும் இல்ல. உங்க கழுத்துல தாலி நிலைக்கணும், அதுக்கு என் வயிற்றுல இருக்க கரு தடையா இருக்குன்னா அது எனக்கு தேவையில்லை. அது எப்படியாவது கலைக்கிறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்கம்மா.